Tamil சினிமால நிறைய பேர் சைல்டு ஆர்டிஸ்டா அறிமுகமாகி பிறகு ஹீரோயினா நடிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட நடிகைகள்ல ஒருத்தர் தான் நீனா. இவங்களை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். நீனா 1981ல சென்னையில பிறந்திருக்காங்க. இவங்க 1989ல கீதாஞ்சலின்ற தெலுங்கு படத்துல சைல்டு ஆர்டிஸ்டா அறிமுகமானாங்க. பிறகு அதுக்கு அடுத்த வருடமே தமிழ்ல கேளடி கண்மணி படத்துல சைல்டு ஆர்டிஸ்டா நடிச்சிருந்தாங்க. இயக்குனர் வசந்த் இயக்கிய இந்த படத்துல அஞ்சுவோட யங்கர் வெர்ஷன்ல நடிச்சிருந்தாங்க நீனா. அதுக்கப்புறமா இவங்க லீடிங் ரோல நடிக்கிறதுக்காக தனக்கு வந்த மற்ற வாய்ப்புகள் எல்லாம் மறுத்துட்டாங்க. அவங்களோட எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரியே இயக்குனர் அகத்தியன் இயக்கிய விடுகதை படத்துல நடிக்க நீனாவுக்கு வாய்ப்பு கிடைச்சது. இந்த படத்துல இவங்களோட நடிப்பு எல்லாரும் பாராட்டுற விதமா இருந்தது. படத்துக்கு பாசிட்டிவான ரிவ்யூஸும் கிடைச்சது. இந்த படத்தை தொடர்ந்து ராசி, காலமெல்லாம் காத்திருப்பேன் போன்ற படங்களையும் நடிச்சாங்க. பிறகு 1998ல வெளியான கண்ணாத்தாள் படத்துல லீட் ரோல நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா நாகலிங்கம், சுதந்திரம் போன்ற படங்களையும் நடிச்சாங்க. பிறகு பட வாய்ப்புகள் இல்லாததால சித்தி, அண்ணாமலை போன்ற சீரியல்கள்ல நடிச்சாங்க. நீனா 2004ல சண்டில் என்பவரை திருமணம் பண்ணிக்கிட்டு ஆஸ்திரேலியால செட்டில் ஆயிட்டாங்க. இவங்களுக்கு சோனியா மற்றும் சஞ்சய்னு 2 குழந்தைகளும் இருக்காங்க. நீனா திருமணத்துக்கு பிறகு சினிமால இருந்து முழுமையா விலகிட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.